என்னப்பா அடையாளம் யார் பார்க்கணும்னா, தோடுடைய செவியன் விடையேறிய தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
Thiruchitrambalam. இந்த பதிகமானது திருக்கழுமலம் என்று சொல்லக்கூடிய சீர்காழியிலே நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் பிறந்தார். அந்த அந்த திரு சீர்காழிக்கு பனிரெண்டு திருநாமங்கள் உண்டு. அதில் கழுமலம் என்று ஒரு ப ஒரு நாமம். கழுமலம் என்பது என்னன்னா, நம்முடைய மலங்களை, மலம் என்ற அழுக்கு, அழுக்கை நீக்கக்கூடிய ஒரு இடம். வினை அழுக்கு, நாம் செய்த குற்றத்தினால் வரக்கூடிய அழுக்கு, மற்ற அறியாமையால் வருகின்ற அழுக்கு எல்லாம் போக்கி நம்ம இறைவனிடத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய தலமாக அந்த திருக்கழுமலம் என்று அது அதனால் அதுக்கு அதுக்கு பெயர் ஏற்பட்டது. திருக்கழுமலம் என்று சொல்லுகின்ற இடத்துல தான் திருஞான சம்பந்த பெருமான் அவதாரம் செய்கின்றார். அவர் பாடிய பாட்டு, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்ல தோறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே, போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதன தாதையார் முனிவூர தாடனை ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையால் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. இந்த கழுமலம் என்ற பெயர் கொண்ட சீர்காழியிலே உள்ள இறைவனை பற்றி பாடுகின்ற பாடல்கள். போதையார் பொற்கிண்ணத்து அடிசில், நான் பாடிவிட்டேன் அந்த பாட்டை. போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதன தாதையார் முனிவர தான் என ஆண்டவன். இறைவன் ஆண்டு கொண்டான். அந்த போதை என்றால் அஞ்ஞானம் என்ற போதை. அஞ்ஞானம் என்ற போதையை நாம் வைத்து கொண்டிருக்கிற வரைக்கும் நாம் அந்த நமக்கு நல்ல எண்ணங்கள் வராது, தூய்மையான எண்ணங்கள் வராது. போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாது என்று சொன்னார். அதனால தான் போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாது என்று சொல்லி தாதையார் நம்மை அவர் அவர் வந்து சொன்னார், இப்படியெல்லாம் நீ இருக்கக்கூடாது, இறைவனை வணங்க வேண்டும் சொல்லி கடிந்து கொள்கின்றார். திருஞான சம்பந்தரை கூட்டிக் கொண்டு அவர் அப்பா செல்கின்றார். அங்கே போய் போ வந்த உடனே அந்த குளத்திலே மூழ்கி விட்டு விட்டு அவருடைய உருவமான தெரியாதனால் சின்ன பிள்ளை, சின்ன குழந்தை, கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் ஐந்து மாதம் குழந்தை, அந்த குழந்தை அது அழுகும் பொழுது தான் இறைவன் வந்து காட்சி கொடுத்து அம்ப அம்பாளோடு வந்து போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாது என தாதையார் முனிவரை தானினை ஆண்டவன் என்று சொல்கிற போது அந்த கிண்ணத்திலே தான் பால் சுரந்து அந்த பாலை எடுத்து வைத்து கொண்டு தான் அவர் காப்பி சாப்பிடுகிறாரே தவிர நேரடியாக அம்பாளிடத்தில் அவர் அவர் உண்ணவில்லை என்று எந்த எந்த சாஸ்திரமும் இல்லை. அது மாதிரி சொல்லுவாங்க, அது இல்லை. தனியாக பா பா அம்பாள் வந்து பா பா பாலை கறந்து கொடுக்கின்றார், தன்னுடைய முளைப்பாலை கொடுக்கின்றால் அந்த முளைப்பாலை வந்து அந்த கிண்ணத்திலேருந்து அதை சாப்பிடுகின்றார். அப்படி தான் அது சொல்லப்பட்டிருக்கிறது. போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதன தாதையார் முனிவிர தான் என்னை ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளநகர். கழுமலம் என்பது அந்த பன்னிரெண்டு பேரில் ஒரு பேர். கழுமலம் நம்முடைய மலத்தை அழுக்கை கழுகின்ற கழுவுகின்ற இடம் கழுமலம். போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதனம் தாதையார் முனிவர தான் எனை ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையால் அவளுடன் பெருந்தகை இருந்ததே. அது அப்பா அப்பா வந்து எப்படி இந்த பால் யார் கொடுத்தாருன்னு சொன்னோடனே அங்கே வந்து அது மேலே காமிக்கிறார், மேலே கையை காமிக்கிறார். இந்த இவருக்கு தான் கொடுத்தாங்க. மேலே வந்து அம்பாளும் இறைவனும் நிற்கின்றாங்க, மேலே பார்த்துட்டு இருக்காங்க. யாரு கேட்டால் யார் அதுக்கு என்னப்பா அடையாளம், யார் பார்க்கணுன்னா தோடுடைய செவியன் விடையேறிய தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே, பெம்மான் இவனன்றே. திருச்சிற்றம்பலம். இந்த பா அவர் தான் அந்த அந்த பெம்மான் தான் எனக்கு இந்த பால் கொடுத்தோம். அம்பாள் இருக்கின்ற ஒரு கிண்ண பொற்கிண்ணத்தில் பொன்னாலாகிய க கிண்ணத்தில் அந்த பாலை கறந்து கொடுத்து எனக்கு கொடுக்க சொல்லி அந்த ஞானத்தையும் கொடுத்தாங்க. ஏன்னா குழந்தை அஞ்சு அஞ்சு வயசு கூட ஆகலை, அந்த குழந்தை பாடுதுன்னா எப்படி? இறைவனுடைய அருள்னால் பாடுது. அம்பாள் அதற்கு இருதுணையாக இருந்தார். ஆகவே இப்போ இந்த இத்தகைய ஒரு சிறந்த கருணையை இறைவன் செய்கின்றான். அதை நாம் பெற வேண்டும். அந்த அவர்களுடைய பெருமையையும் நாம் பேச வேண்டும் என்ற முறையிலே சொல்லி இத்துடன் முடிக்க முடிக்கின்றேன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.